எனது தேவர் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நம் மக்களை வந்து நம்ம கூப்பிடும்போது இன்னைக்கு போராட்ட ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்து வருவதற்கு தயாராக இல்லை நிறைய பேர் நம் மக்கள். இன்னைக்கு தமிழகத்தில் யாரு ஆர்ப்பாட்ட போராட்டம் கூப்பிட்டாலும் சொல்லி நம்ம மக்கள் வந்து போறதில்லை. ஆனால் நமது P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தினந்தோறும், அதாவது வாரத்தில் ஐந்து நாட்கள் நாம் போராட்டம் நடத்தினாலும் அலைகடலான எல்லாருமே நீங்கள்லாம் என் மீது உள்ள நம்பிக்கையில் திரண்டு வர்றீங்க. உங்க எல்லாத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றி நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். அப்பப்போ நமக்கான உரிமைகளை தட்டி கேட்கணும், நமக்கான உரிமைகள் வேணும் அப்படின்னா நாம கூடணும். நம்ம கூடலை அப்படின்னா, நம்ம கூட்டம் போடலை அப்படின்னா நாமெல்லாம் தமிழ்நாட்டிலே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நாம போயிருவோம். பெரும்பான்மை மிக்க ஒரு சமூகம் இன்னைக்கு நம்ம ஒண்ணு கூட மாட்டோம். நம்ம ஒண்ணு கூடாத ஒரு காரணத்தை வச்சுதான் பல்வேறு உரிமைகளை நம்மகிட்ட இருந்து இன்னைக்கு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கமே என்ன நினைக்கும் நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. அரசு வந்து ஒரு சமூகம் வந்து எப்படி கூட்டம் கூடுதாங்களா, அந்த சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்ன உடனே ரோட்டுக்கு வராங்களா இல்லையா, அதை பார்த்து தான் உதவியே பண்ணுவாங்க. அதை பார்த்து தான் கவர்மெண்ட் வந்து பயப்படும் அந்த சமூகத்துக்கு. அப்ப அந்த சமூகத்தோட பிரச்சனை நம்ம தீர்க்கணுமே, அவர்கள் மீது மனித உரிமைகள் தாக்குதல் நடத்தினாங்கன்னா அந்த சமுதாயம் விடாத அப்படிங்கிற ஒரு எண்ணம் அரசாங்கத்துக்கு வரும். பல்வேறு நெருக்கடி காலகட்டத்தில் தான் இந்த இந்த அனுமதியை நம்ம வாங்கியிருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசை மிகவும் கேவலமான முறையில வந்து திட்டுறான். ஒருத்தன் மேடை போட்டு திட்டுறான், அசியசியமா திட்டுவான் யார, தமிழ்நாடு அரசை. ஆனா அவனுக்கு எப்படி அனுமதி வந்து காவல்துறை கொடுக்குன்னு எனக்கு தெரியல. மேடை மேடைக்கு வந்து தமிழ்நாடு அரசை திட்டுறதுதான் அவனுடைய பொழப்பு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சமுதாயத்தின் அடையாளத்தையும் நம்ம சமுதாயத்தோட உரிமைகளையும் அழிக்க நினைக்கும் சீமானை தான் சொல்றேன். சீமான் எங்க மீட்டிங் போட்டாலும் அவனுக்கு அனுமதியை உடனே இந்த காவல்துறை கொடுத்துரும், தமிழ்நாடு அரசே கொடுக்கு. ஆனா நான் என்னுடைய மக்களுக்காண்டி நம்மளுடைய உரிமைகளை வந்து பாதுகாக்க, நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு நாங்க ஒரு அனுமதி கேட்டோம்னா காவல்துறை வந்து தருவதற்கு வந்து யோசிக்காங்க. இந்த பகுதிகளில் உள்ள இந்த மக்கள் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் நம்ம நம்ம இருக்கிறோம். இந்த சாத்தூர் தொகுதியில நடந்து முடிந்த பொங்கல் பண்டிகையை பத்தி நிறைய இளைஞர்களும் பெரியவர்களும் எனக்கு போன் பண்ணியிருந்தாங்க. நம்ம பெரும்பான்மையா இருக்க பகுதியில நம்ம தேவர் பாட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேவர் படம் பயன்படுத்த முடியல, கொடிகள் பயன்படுத்த முடியல, நம்மளோட அடையாளத்தை வந்து பயன்படுத்த முடியல அப்படின்லாம் பொதுமக்கள் நிறைய பேர் புகார் பண்ணாங்க. அந்த பண்டிகை காலங்களில் நம்மளால காவல்துறைக்கோ அரசாங்கத்துக்கோ நெருக்கடி ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம விட்டுட்டோம். நீங்க நல்லபடியா பொங்கல் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி. தற்போது ஒரு சில பகுதிகளில் நடக்கக்கூடிய விழாக்களை இன்னைக்கெல்லாம் நான் நான் வந்து Facebook வலைதளங்கள்ல பார்த்தேன். அந்த சமூக மக்கள் வந்து தங்களுடைய அடையாளத்தை வந்து கடினமான முறையில் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்காண்டி அவங்கள நான் குறை சொல்லலை, அது அவங்களுடைய ஒற்றுமை. என் அடையாளம் இல்லாம நான் விழா நடத்த மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒற்றுமையா இருக்காங்கல்ல, அவங்க ஒற்றுமையோடு அவங்களுடைய கொடிகளையும் அவங்களுடைய அடையாளத்தையும் இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. அப்ப நமக்கு அந்த ஒற்றுமை இருக்கணும்ல, நமக்கு நம்ம அடையாளம் வேணும்ல, சொல்லுங்க. அப்ப நம்ம அதை வந்து கேட்கல, தட்டி கேட்கல, நம்ம அதை தடுக்க, அதை வந்து நம்ம கேட்க விரும்பல. உடனே நம்ம யாரும் தேவர் பாட்டோ தேவர் படமோ போட முடியல. தேவர் ஊர்ல தேவமார இருக்க ஊர்ல பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம், நம்மளுடைய அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாங்க. இந்த வருஷத்தோட இதெல்லாம் காவல்துறை ஸ்டாப் பண்ணிக்கிடணும். அடுத்த வருஷம்லாம் இந்த பகுதியில் உள்ள மக்கள் யாருமே நாங்க கேட்கலாம் மாட்டோம். அனுமதி கேட்டுதான் ஒரு சில விஷயங்கள் நாங்க பண்ணணும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். அதுக்காண்டி எங்களுடைய அடையாளத்தை நீங்க மறைக்க நினைச்சீங்கன்னா அதற்கு நாங்க அனுமதி கேட்க மாட்டோம்னு நாங்க இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டேன். ஏன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள இந்த இந்த பகுதிகளில் உள்ள ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அந்த முக்குலத்தோர தேவமாற நான் ஒருங்கிணைச்சிருவேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்திடுவேன். நான் ஒவ்வொரு பகுதிக்கு அதுதான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பகுதிக்கும் இந்த சாதியை ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். குறிப்பிட்டு ஆளுங்கட்சியில் உள்ள எதிர்கட்சியில் உள்ள ஒரு சிலரை அவங்க எந்த தவறும் பண்ணல அப்படின்னு சொல்லி ஹெச்எஸ் லிஸ்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க சாத்தூர் நகர காவல் நிலையம். ஆனா எங்கள் சாதிக்காண்டி என் என் இனத்துக்காண்டி போராடிய எங்களது போராளிகள் அவர்களுடைய ஹெச்எஸ் எல்லாம் நாங்க நீக்க மாட்டோம், நீ ஹெச்எஸ் நீ வந்து பிஎம்டில தானே இருக்க, நீ ஹெச்எஸ்ல இரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனது அன்பு சகோதரர் பாலா அவர்கள் வந்து ரெண்டு மூணு வாட்டி எஸ்பியும் சந்திச்சிருக்காரு. எந்த தவறும் செய்யாதவரை இன்னும் ஹெச்எஸ் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். வால் போஸ்டர்கள் ஒட்ட முடியல, சாத்தூர்ல உள்ள சாத்தூர் சிட்டிக்குள்ள வால் போஸ்டர் தேவர் படம் ஒட்ட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் நான் வன்மையா கண்டிக்கிறேன். காவல்துறை வந்து நீங்க உங்க எல்லாத்துக்கும் நம்ம சொல்லக்கூடியதுல நல்ல மாதிரி சொல்லிக்கிட்டுதான் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பிரச்சனை நடத்தி தான் உங்களுக்கு நாங்க தீர்வு வாங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இந்த மாதிரி வால் போஸ்டர் ஒட்டக்கூடாது, தேவர் படம் தேவர் பகுதியில் தேவர் போட்டா ஒட்டக்கூடாதுங்கிற சூழ்நிலையை இனி மாறணும். இதெல்லாம் நான் பதிவு பண்ணணும்னு நான் இன்னைக்கு நினைச்சிருந்தேன். நானும் காவல்துறையோடு பல்வேறு மாவட்டங்கள்ல இணக்கமா தான் போய்கிட்டு இருக்கிறேன். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எங்களை இணக்கமாக நீங்க விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த பகுதிகளில் உள்ள எங்க சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களையும் மக்களையும் துன்புறுத்தாதீங்க. தொடர்ந்து போன் கால் வந்துகிட்டே இருக்கு. மாதிரி அடுத்த போராட்டம் நான் காவல்துறையை கண்டிச்சு வச்சேன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள கிட்டத்தட்ட இருபதாயிரம் தேவமார்கிட்ட ஒண்ணு கூடி மிகப்பெரிய லெவல்ல ஒரு புரட்சி வெடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டு போய் விட்டுறாங்க. நான் பல இடங்கள்ல போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கோம்னா நான் எதுலையுமே நான் போய் பின்வாங்கல, நான் பின்வாங்கினது கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். என்னைய பிடிச்சி ஜெயில தான் அடைக்கணுமே தவிர நான் பின்வாங்கி போக மாட்டேன். அதுதான் வரலாறு. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. மாதிரி நீங்க பேசின உடனே நான் வந்து வந்து பயந்து போயிருவேன், என்னை மிரட்டுனா பயந்துருவேன் அப்படி இப்படிலாம் நினைக்காங்க. நான் உருவாக்கி இருக்க பொறுப்பாளர்களும் போராளிகளும் எதையும் கண்டு பின்வாங்காதவர்கள். அதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த நல்லதங்காள் கோவில் விவகாரத்துல நான் எத்தனையோ மட்டும் நாங்க வந்து பல்வேறு மனுக்கள் அனுப்பிட்டோம். இந்த குற்றவாளிகளை வந்து கைது செய்யல. இரண்டு மாதங்களாகியும் நல்லதங்காள் சிலையை உடைச்சவங்களை இன்னும் கைது செய்யல. எங்க குலதெய்வம், எங்க சாமி, அதாவது எப்படின்னா நீங்க நல்லா பாத்துக்கணும் மக்களே, நமது முன்னோர்கள், நமது முன்னோர் அந்த அம்மா நல்லதாமாங்க நம்ம தாய், நம்ம வீட்டுல பிறந்தவா, அவளை சாமி வச்சு நாம கும்பிடுதான். அதை அறநிலைத்துறையை கைப்பற்றி வச்சுட்டு நாங்க தான் கைப்பற்றி வச்சிருப்போம், எங்களை மீறி நீங்க எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வன்மையா இது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறை என்கிற ஒரு பெயரில் தமிழ்நாட்டு அரசுக்கு கெட்ட பேர் வரப்போது எதுக்கு தெரியுமா? வர்ற எலெக்ஷன்ல தமிழ்நாடு அரசுக்கு திமுக அரசுக்கு வந்து வாக்கு வங்கி விழாம போக போது எதுக்கு தெரியுமா? இந்த அறநிலைத்துறையால. சேகர் பாபு என்ற ஒரு நபர், அவருக்கு தமிழனை பத்தியோ தமிழனை பத்தியோ எந்த அக்கறையும் கிடையாது, அதை பத்தி எதுவுமே தெரியாது. அந்த நபர் வந்து அறநிலைத்துறையில அமைச்சரா இருந்துகிட்டு தமிழ்நாடு முழுவதும் எங்களது முக்குலத்தோர் வரலாறுகளை அனைத்து கோயில்களிலும் அழிக்கணும், முக்குலத்தோரை எந்த கோயிலையும் வந்து வச்சிருக்க கூடாது, அறங்காவலர் குழுல தேவமார் இல்ல, தேவமாறு கட்டிய கோயில்ல அறங்காவலர் குழுல தேவமாறு இல்ல. அப்ப யாரு தட்டி கேப்பா? அப்ப என்ன நினைப்புல நீ இதை செய்யற? நல்லதங்காள் கோயில் வந்து எங்க அர்ச்சனாபுரம் எங்க மக்களுடைய கோயில், எங்க கோயில். அப்ப நான் எங்க அதாவது நான் என்னோட பெத்த தாயை நான் கும்பிடுதுன்னு வைங்களேன், அதுக்கு கூட்டம் வந்தா நீ உடனே உண்டியல் உண்டியல் பிச்சை எடுக்கிறதுக்கு நீ அந்த கோயில் எடுப்பியா? இன்னொன்னு பாருங்க, அந்த கோவில்ல வருமானமே இல்லைன்னு சொல்லி கணக்கு கொடுத்திருக்காங்க. மாறி உனக்கு எதுக்கு கோயில்? நீ வந்து காசு பிச்சை எடுக்க தான் அங்க வார. என் கோயிலை வச்சு என்னுடைய முன்னோர்களை வச்சு பிச்சை எடுக்கணும், அதை வச்சு நீ நீ பொழப்பு நடத்தணும்னு சொல்லி தான் நீ வார. அங்க வருமானம் இல்லைன்னு வருதுல, அப்ப நீ விட்டுற வேண்டியதானே? அதனால தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்றேன், தயவு செய்து நல்லதங்காள் கோவிலை விட்டு அறநிலைத்துறையை வெளியே வெளியேற்றிருங்க. இது உங்களுக்கு நல்லது இல்ல. இதை தமிழ்நாடு முழுவதும் நான் எடுத்து கொண்டு போய்கிட்டு தான் இருக்கேன். பல்வேறு மேடைகளை எல்லா கிராமங்களையும் என் மக்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால நல்லதங்கா கோவிலை விட்டு அறநிலைத்துறை வெளியேற வேண்டும். அடுத்த கட்ட போராட்டமே சென்னையில தான் வச்சிருக்கேன். அடுத்த போராட்டம் நல்லதங்காளுக்காண்டி சென்னையில வள்ளுவர் கோட்டத்துல நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கேன். அந்த நிலைமைக்கு கொண்டு நீங்க விட வேண்டாம். அந்த நல்லதங்கா அர்ச்சனாபுரத்துல பிறந்தவங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதனால எங்க ஊர் மக்கள்கிட்ட நீங்க அதை விட்டுறணும். மீண்டும் நாங்க இப்படிதான் பண்ணுவோம், அதை தான் செய்வோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த போராட்டம் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா மாறும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்கிறத இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். கைது செய், கைது செய், நல்லதங்காள் சிலையை உடைத்த
நல்லதங்காள் சிலையை உடைத்த குற்றவாளியை கைது செய்.
குற்றவாளியை கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
நல்லதங்காள் கோவிலை விட்டு
நல்லதங்காள் கோவிலை விட்டு வெளியேறு, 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 வெளியேறு.
வெளியேறு, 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 வெளியேறு. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு. எங்கள் குலதெய்வம் நல்லதங்கா கோவிலை வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
சேகர் பாபுவே, சேகர் பாபுவே,
சேகர் பாபுவே, சேகர் பாபுவே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
சேகர் பாபுவே பதவி நீக்கம்
சேகர் பாபுவே பதவி நீக்கம் உடனே செய்திடு.
உடனே செய்திடு.
நல்லதங்காள் கோவில் சிலையை
நல்லதங்காள் கோவில் சிலையை
உடைத்த குற்றவாளியை கைது செய், கைது செய்.
உடைத்த குற்றவாளியை கைது செய், கைது செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அறநிலையத்துறையே, அறநிலையத்துறையே,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
நல்லதங்காள் கோயிலை விட்டு
நல்லதங்காள் கோவிலை விட்டு
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
எங்கள் குலதெய்வம் நல்லதங்காள் கோயிலை விட்டு
எங்கள் குல தெய்வம் நல்லதங்காள் கோவிலை விட்டு
வெளியேறு, வெளியேறு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, அர்ச்சனாபுரம் மக்களை கோரிக்கையை
அர்ச்சனாபுரம் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நல்லதங்காள் விடயத்தில் அர்ச்சனாபுரம் மக்களின் உரிமையை பறிக்காதே, பறிக்காதே,
நல்லதங்காள் நிலையத்தில் அர்ச்சனாபுரம் மக்களின் உரிமையை பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, உரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, உரிமையை பறிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அர்ச்சனாபுரம் மக்களுக்காக
அர்ச்சனாபுரம் மக்களுக்காக நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அர்ச்சனாபுரம் மக்களுக்காக
அர்ஜுனாபுரம் மக்களுக்காக நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம். பகைக்காதே பகைக்காதே.
பயக்காதே பயக்காதே.
தேவரிடத்தை பகைக்காதே.
தேவர் இனத்தை பயக்காதே.
பகைக்காதே பகைக்காதே.
பகைக்காதே பகைக்காதே.
தேவரிடத்தை பகைக்காதே.
தேவர் இனத்தை பகைக்காதே.
திறந்திடு திறந்திடு.
திறந்திடு திறந்திடு.
மூடப்பட்ட தொழிற்சாலைகளை
மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறந்திடு திறந்திடு.
திறந்திடு திறந்திடு. தமிழக அரசே தமிழக அரசே.
தமிழக அரசு தமிழக அரசு.
புதிய தொழிற்சாலைகளை
புதிய தொழிற்சாலைகளை
உடனே தொடங்கிடு தொடங்கிடு.
உடனே தொடங்கிடு தொடங்கிடு.
தமிழக அரசே தமிழக அரசே.
தமிழக அரசு தமிழக அரசு.
மூடப்பட்ட தொழிற்சாலைகளை
மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறந்திடு திறந்திடு.
திறந்திடு திறந்திடு. தமிழக அரசே தமிழக அரசே.
தமிழக அரசு தமிழக அரசு.
புதிய தொழிற்சாலைகளை
புதிய தொழிற்சாலைகளை
உடனே தொடங்கிடு தொடங்கிடு.
உடனே தொடங்கிடு தொடங்கிடு.
தூண்டாதே தூண்டாதே.
தூண்டாதே தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
தூண்டாதே தூண்டாதே.
தூண்டாதே தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
சீண்டாதே சீண்டாதே.
சீண்டாதே சீண்டாதே.
தேவர் இனத்தை சீண்டாதே.
தேவர் இனத்தை சீண்டாதே.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
போரிட்ட பரம்பரையை
போரிட்ட பரம்பரையை
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போரிட்ட பரம்பரையை
போரிட்ட பரம்பரையை
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
நமது தென் மாவட்டத்தில் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க. அனைத்து சமூகத்திலையும் இன்னைக்கு கஞ்சா மது போதையினால மிகப்பெரிய மோசமான சூழ்நிலைக்கு இந்த தென் மாவட்டம் வந்து இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதனால அரசாங்கத்துக்கு இன்னைக்கு நம்ம நல்லதங்கா கோவிலுடைய இந்த விவகாரத்தையும் எடுத்துட்டு தமிழ்நாடு முழு மூடப்பட்ட தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் இதுல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டமா அரசாங்கத்துக்கு கவனம் செலுத்துறோம். நாங்க மூடப்பட்ட தொழிற்சாலைகள் எல்லாம் நம்ம கண்டிப்பான முறையில் திறக்கணும் அப்படிங்கிறதுல தென் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமா அனைத்து இடங்களிலையும் இந்த கம்பெனிகளுக்கு ஆதரவா நம்ம செயல்பட்டு இருக்கோம். ஏன்னா எண்ணற்ற இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது நல்ல கம்பெனி, ஏதாவது ஒரு கம்பெனி இருந்து இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அதை சரி பண்ணும் பொழுது அந்த கம்பெனி மீது ஒரு குற்றச்சாட்டி அந்த கம்பெனியை இழுத்து மூடிடுதானுங்க அந்த சமூக விரோதிகள். அதையெல்லாம் யாரும் இந்த அரசாங்கம் வந்து கண்டுக்கிடாது. இளைஞர்கள் ஏன் கெட்டு போறாங்க, ஏன் இளைஞர்கள் வந்து மது போதைக்கு அடிமை ஆகுதாங்க, ஏன் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இங்கு தொழிற்சாலைகள் இல்லாம தான். இந்த தொழிற்சாலைகளை ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும். தென் மாவட்டத்தில் ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் இருந்துச்சு, ஸ்பின்னிங் மில் இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வேலைக்கு போய் இந்த இளைஞர்கள் மக்கள் நல்ல நிலைமையில இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் இளைஞர்கள் பீடி சிகரெட்டு கூட அடிக்க மாட்டான். இன்னைக்கு அத்தனை கம்பெனிகளையும் இழுத்து மூடிட்டான். ஆனா இழுத்து மூடிட்டு அவனுக்கு அவனுக்கு சம்பந்தப்பட்டதை மட்டும் எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்கன்னா தூத்துக்குடி, தூத்துக்குடிலாம் மிகப்பெரிய ஒரு எப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் மக்கள் பயன்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஸ்டெர்லைட்டுங்கிற ஆலையை. அதை எப்படியாவது இழுத்து மூடுன்னு சொல்லி கலவரத்தை ஏற்படுத்தி அதையும் இழுத்து மூடுனாங்க. இன்னைக்கு வேலை வெட்டி இல்லை. இன்னைக்கு வேலை இல்லாம அத்தனை பேர் இன்னைக்கு கஞ்சா மது போயில ஈடுபட ஆரம்பிச்சுட்டான். மத ரீதியா மூடுனான். இப்படி பல்வேறு அனைத்து கம்பெனிலையும் அனைத்து கம்பெனிலையும் இன்னைக்கு இழுத்து மூடிட்டானுங்க. ஏன்னா குற்றங்கள் பெருகட்டும் அப்படின்னு சொல்லி. அதனால நம்ம அனைத்து விஷயத்திலும் நம்ம மக்கள் வந்து அதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தமிழகத்தில் தென் மாவட்டத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்ச அத்தனை கம்பெனிகளையும் உடனடியாக திறந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் தொடர் போராட்டங்கள் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இளைஞர்களுக்கு வேலை வெட்டி இல்லாம காலையில எட்டு மணிக்கு காலையில எட்டு மணிக்கு ஒருத்தர் வேலைக்கு போயிட்டான்னு வைங்களேன், சாயந்தரம் எட்டு மணிக்கு தான் வருவான். அப்ப அதனால பிரச்சனையே இருக்காது. ஒவ்வொரு ஆலமரத்துக்கு அடியிலையும் வேலை வெட்டி இல்லாத இளைஞர்கள் குமிஞ்சு இருக்கிறான். அப்ப அவன் மது அடிக்கிறான். அவன் மது குடிச்சிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி தான் கலவரங்கள் தென் மாவட்டத்தில் ஏற்படுது. இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா தொழிற்சாலைகள் வந்து நிறைய உருவாக்கணும், மூடப்பட்ட தொழிற்சாலைகளை உருவாக்கணும். அதுதான் பிஎம்டியோட நோக்கம். விரைவில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மூடப்பட்ட கம்பெனிகளை திறப்பதற்கு இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆதரவா இருக்கும். நான் மீண்டும் இந்த சாத்தூர் மாவட்ட காவல்துறைக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். சாத்தூர் மாவட்டத்தில், சாத்தூர்ல, விருதுநகர் மாவட்டத்தில் முக்குலத்தோர் தொடர்ந்து அனைத்து பகுதியிலையும் வந்து ஒடுக்கப்பட்டுட்டு வராங்க, அனைத்து உரிமைகளையும் பறிக்கப்பட்டு வராங்கன்னு சொல்லி தான் அனைத்து மக்களும் போன் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்திலையும் குறிப்பிட்ட ஒரு சாதி மக்கள் மட்டும் அதிகாரிகளா இருந்துகிட்டு எங்க சமூகத்தை வாழ விட மாட்டாங்க அப்படிங்கிற புகார் தான் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு. இதை தமிழக முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த பகுதிகளில் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் முக்குலத்தோர் யாரும் வளர்ந்துடக்கூடாது, அரசியல் ரீதியாகவும் வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி நினைக்காங்க. இதெல்லாம் நீங்க தடுத்து நிறுத்தணும். எங்க முக்குலத்தை சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் போலீஸ்காரங்களுக்கும் நிம்மதி இல்லாத ஒரு ஒரு வேலை தான் இன்னைக்கு இருக்கு. இது நான் செவி வயல் வாயிலா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இதுக்காண்டி மாபெரும் போராட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் கண்டிப்பான முறையில நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துல எண்ணி ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல விருதுநகர்ல ஒட்டுமொத்த முக்குளத்திரி ஒண்ணு திரட்டி என் சமூகத்துக்கான கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. எப்படி இருக்கங்குடியில எப்படி இருக்கங்குடியில எனது நத்தத்தைப்பட்டி மக்களின் உரிமையை நாங்க வந்து மீட்டு கொடுத்தோமோ அதே மாதிரி நான் கண்டிப்பான முறையில் நான் உங்களுடைய உரிமைகளை மீட்டு கொடுப்பேன். நேரமின்மையால எல்லாருமே விரைவா பேசி முடிச்சிட்டோம். இந்த கூட்டத்திற்கு உணர்வோடு அனைவரும் உணர்வோடு இசக்கி ராஜா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிங்களா வந்திய பதிலா அதை நினைச்சுங்க. ஆயிரத்தெட்டு வேலை இருந்தாலும் உங்களை கவனிக்கிறதா என்னுடைய வேலை, உங்க பிள்ளைகளை பாதுகாக்கிறதா என்னுடைய வேலை. அதை மட்டும் நீங்க எல்லாரும் நினைங்க. நீங்க ஒற்றுமையா மட்டும் இருந்தா போதும். நீங்க எனக்கு பணமோ காசோ எதுவுமே தர வேண்டாம். நீங்க ஒற்றுமையா இருந்தா மட்டும் போதும். நீங்க ஒன்னா இருந்தீங்க, ஒற்றுமையா இருந்தீங்களே என்னையும் பாதுகாக்கலாம், இந்த இனத்தையும் நீங்க பாதுகாக்கலாம். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் உங்களை தேடி தேடி வரேன். உங்களுக்கு பிரச்சனைனா தேடி தேடி வரேன். அன்னைக்கு என்ன அர்ச்சனாபுரத்துல அந்த பிரச்சனை அந்த போராட்டம் சொல்லும் போது நான் வரும்போதே என்னை மடக்கிட்டாங்க, என்னோட நிர்வாகிகளையும் கைது பண்ணிட்டாங்க. அதுல எந்த மாட்டுக்கருத்தும் இல்ல. ஆனா காவல்துறை சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாங்க. அவங்க சொன்ன டயத்துக்கு நாங்க வந்து ஒதுக்கி விட்டுட்டோம். நாங்க சரி நாங்க வந்து கொஞ்சம் ஒரு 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 மாசம் கழிச்சு போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விட்டாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன், நம்ம எளிதில நம்ம வந்து ஈஸியா ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்த முடியல. அப்ப நாம ஒற்றுமையோடு இருக்கணும். நம்மளுடைய ஒற்றுமை தான் நம்மளை காப்பாத்தும், நம்மளுடைய ஒற்றுமை தான் நம்மளை வந்து காப்பாத்தும் அப்படிங்கறத எல்லாரும் நீங்க வந்து நீங்க புரிஞ்சுறீங்க. பிள்ளைகளை, ஆம்பளை பிள்ளைகள நிறைய நீங்க பெண்கள் வந்திருக்கீங்க. உங்கள்ட்ட நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், ஆம்பளை பிள்ளைகள நல்லபடியா வளங்க. புரியுதுல உங்களுக்கு? ஆம்பளை பிள்ளை தான் நல்லபடியா வளர்க்கணும். பொட்ட பிள்ளை வீட்டுக்குள்ள தான் இருக்கா, அவ பள்ளிக்கூடம் போயிட்டு பள்ளிக்கூடம் வந்துட்டு அவ தாய் தாப்பன் பேச்ச கேட்கா, அதுல எந்த மாற்றுக்கருத்து இல்ல. நம்ம ஆம்பளை பிள்ளைகள சரியா வளர்க்காம விட்டோம்னா அவன் ரோட்ல போய் நின்று வம்புழுத்து நம்ம வீட்டுக்கு போலீஸை வர வச்சிருந்தான். அதனால நான் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், நம்ம வீடு தேடி போலீஸ் வருதுன்னா அது நீங்க தான் காரணம் தம்பி. நம்ம வீட்டுல பொட்ட பிள்ளை இருக்கு, அவன் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட இப்ப காவல்துறையில வந்து எல்லாத்தையும் நான் கெட்டவங்கன்னு சொல்லல, குறிப்பிட்ட சாதி வெறி பிடிச்ச அதிகாரி இருந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரும்போது தேவர் படத்தை பார்த்துட்டு நம்மள நம்மள வந்து எப்படின்னா நம்ம கோவத்தை சீன்ற மாதிரி பேசுவாங்க. புரியுதுல? நம்ம தாய் நம்ம அக்கா தங்கச்சி பேசுவாங்க. அப்போ இளைஞர்கள் நீங்க தான் வேலையில போற ஓனரா வீட்டுக்குள்ள திட்டுற மாதிரி நீங்க பண்ணுதியே. அதனால சொல்றேன், தென் மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் சொல்றேன், நிம்மதியா வாழணும், நிம்மதியா வேலைக்கு போகணும், நிம்மதியா படிக்கணும்னா இளைஞர்கள் கஞ்சா மது போதையிலிருந்து விடுபடுங்க. நாம வந்து என்னைக்கு வேங்க இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய பரம்பரையில பிறந்திருக்கோம். இந்த நாடு நம்மளை நம்பிதான் இருக்கு அப்படின்னு நினைங்க. இளைஞர்கள் உங்களை நம்பிதான், உங்களை நம்பிதான் இந்த இளைஞர்கள் இந்த பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் நினைக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மது அருந்தும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து இளைஞர்கள், நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்க குறைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நான் போற இடம்லாம் இளைஞர்கள் மது அருந்துவது இல்லை. இப்போ ஒவ்வொருத்தன் போன் பண்ணி சொல்றேன், என்ன நான் குடிக்கிறதை விட்டுட்டேன்னு சொல்லி. அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நீங்க ஒற்றுமையா இருங்க. மீண்டும் உங்களுக்காண்டி உங்களுடைய உரிமைக்காண்டி இந்த விருதுநகர் மாவட்டத்தில் மாபெரும் போராட்டம் நடக்கும். அதுல இருபதாயிரம் முப்பதாயிரம் தேவமரம் அன்னைக்கு நிப்பாங்க அப்படிங்கறத நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிச்சு விடுறேன். உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு பாதுகாப்பா நான் இருப்பேன், உங்களுக்கு பாதுகாப்பா நான் இருப்பேன். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நிம்மதியா வேலை பாருங்க, நிம்மதியா தொழில் பண்ணுங்க, நிம்மதியா பிள்ளைகளை படிக்க வைங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆபத்துனா நீங்க கூப்பிடுங்க. கண்டிப்பான முறையில் எந்த நேரமா இருந்தாலும் நான் வருவேன். அதுல எந்த மாட்டுக்கத்துல பிஎம்டி போராளிகள் இன்னைக்கு விருதுநகர் மாவட்டம் முழுவதும் நிரம்பி இருக்காங்க, உங்களை காப்பாத்துவாங்க. நன்றி.